அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிலைத்து நிற்கும் தர்மம். அதாவது நம்ம மரணித்த பின்னாடி நம்மளால் தர்மம் செய்ய முடியுமா அப்படின்னா முடியும், கண்டிப்பாக முடியும். நம்ம இறந்த பின்னாடி நம்மளுக்கே யாராவது துவா கேட்டால் தான் நம்மளுக்கு அந்த நன்மை கிடைக்கும். நம்மளுக்கு நான் நரகத்தில் இருக்கும் போதோ அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக, அப்படி இருக்கும் போது அவங்க துவா மூலமாக நமக்கு வந்து அந்த வேதனை லேசாகக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அப்போ நம்ம மரணித்த பிறகு நம்மளுக்கே நம்மளால் உதவி செய்ய முடியல, மற்றவங்களுக்கு எப்படி நம்ம உதவி செய்ய முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியும். அதாவது மனிதன் மரணித்து விட்டால் அவனால் எந்த நன்மையும் செய்ய முடியாது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆயினும் நிலைத்து நிற்கும் வகையில் நாம் ஒரு நல்லறத்தை செய்துவிட்டு மரணித்தால் அந்த நல்லறத்தின் மூலம் மக்கள் பயனடையும் காலம் வரை நமக்கு நன்மைகள் வந்து சேர்ந்தே கொண்டிருக்கும். மாஷா அல்லாஹ், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் மூன்று காரியங்கள் தவிர மற்ற அனைத்து செயல்பாடுகளும் முடிந்துவிடும். அந்த மூணு காரியங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிலையான தர்மம், பிறர் பயான் பெறும் கல்வி, தனக்காக பிரார்த்தனை செய்யும் நல்லொழுக்கமுள்ள சந்ததி என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எந்த மூன்றுன்னு பார்த்தீங்கன்னா, நிலையான தர்மம். நம்ம தர்மம் ஒருத்தவங்களுக்கு செஞ்சுருப்போம், ஒரு காலத்தில் எப்பயாவது நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து உதவி செஞ்சுருப்போம். ஒரு திருமணத்துக்காக இருக்கட்டும், இல்லை அவங்க சாப்பாட்டுக்காக இருக்கட்டும், என்ன ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்துட்டு உதவி செஞ்சுருப்போம். அந்த உதவிக்கு அவங்க ஞாபகம் வரும்போதெல்லாம் நம்மளை நினச்சி பார்ப்பாங்க, அந்த நிலமையில இவங்க நம்மளுக்கு உதவி செஞ்சாங்க அப்படின்னு அந்த நினைக்க நினைக்க நமக்கு அதுக்கான நன்மைகள் வந்து சேர்ந்துக்கிட்டே போகும். பிறர் பயான் பெறும் கல்வி அப்படின்னா, ஒருத்தவங்க கல்விக்கோ எதுக்காவது நம்ம உதவி செஞ்சுருப்போம் இல்லையா, அந்த கல்வி மூலமாக அவங்க வேலைக்கு போயிருப்பாங்க, அந்த வேலை மூலமாக அவங்க வந்துட்டு சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க, அந்த சம்பளம் மூலமாக அவங்க குடும்பமே வந்து வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கும். அப்போம்போது அந்த வரும் வழி ஃபுல்லாமே, அந்த கல்வி வரும் வழி ஃபுல்லாமே அவங்களுக்கு வந்து நம்ம உதவி செஞ்சுருக்கோம். அந்த உதவி வந்து நம்மளுக்கு நம்ம மரணித்த பின்பும் நம்மளுக்கு கிடைக்கும். தனக்காக பிரார்த்தனை செய்யும் நல்லொழுக்கமுள்ள சந்ததி, அதாவது நம்ம பிள்ளைங்க, நம்மளோட சந்ததிகள். நம்ம இறந்துட்டாலும் இவங்களுக்காக நான் வந்து துவா செய்கிறேன், அல்லாஹ் அவங்களோட வலிகளாம் லேசாக்கி வை, அவங்களோட நரக வேதனையை லேசாக்கி வை, அவங்களுக்கு வந்து நன்மையை கொடு யா அல்லாஹ் அப்படின்னு நம்மளுக்காக துவா செய்யக்கூடிய நம்முடைய சந்ததிகள். சரி, நம்ம மரணிக்கிறதுக்கு முன்னாடி செஞ்ச நன்மைகளுக்கான நன்மைகள் தானே நம்ம மரணித்த பிறகு நம்மளுக்கு கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நம்ம எவ்வளோ நன்மை செஞ்சுருக்கோமோ அது அளவுக்கு நன்மை தானே நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் இல்லை. நம்ம செஞ்சது ஒரு நிரந்தர, அதாவது நிலைத்து நிற்கும் தர்மமாக இருந்தால் அதனால் பயன் பெறவங்க பயன் பெற்றுக்கிட்டே இருக்கிற காலம் வரைக்குமே நம்மளுக்கு அந்த நன்மை கிடைச்சிக்கிட்டே போகும். உதாரணமாக பார்த்திங்கன்னா, நம்ம இந்த உலகத்தில் வாழும்போது ஒரு பள்ளிவாசலை கட்டுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த பள்ளிவாசலை கட்டிட்டு நம்ம மரணித்த பின்னாடி அந்த பள்ளிவாசலை எத்தனை பேர் தொழுகிறாங்களோ, எத்தனை நாட்கள் தொழுகிறாங்களோ அது தொழுதுகிட்டே இருப்பாங்க. ஏன்னா பள்ளிவாசல்ங்கிறது நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஒரு தர்மம் அதுதான். நம்ம வாழ்கிற காலத்தில் நம்ம ஒரு பள்ளிவாசலை கட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை விட ஒரு உயர்ந்த செல்வம், ஒரு உயர்ந்த நன்மை, ஒரு உயர்ந்த அமல் எதுவுமே கிடையாது. நம்மளோட ஒரு கோல், ஒரு அச்சீவ்மெண்ட் அப்படின்னாலே நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் ஒரு பள்ளிவாசலை நம்மளோட நம்மளோட இல்லத்தில் கூட நம்ம திறக்கலாம். நம்ம கீழே இருக்கோம்னா நம்மளோட மேல் போர்ஷன் இருக்கும், அதில் கூட நம்ம பள்ளிவாசல் ஏற்படுத்தலாம். பள்ளிவாசல்ன்றது ஒரு சின்ன அளவில் ஏற்படுத்தினா கூட அது பெரிய அளவில் நம்மளுக்கு நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த பாக்கியம் அல்லாஹ் தஆலா எல்லாருக்கும் தந்தருள்வானாக, ஆமீன். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கிணறு, நம்ம ஏதாவது ஒரு கிணறு தோண்டி வச்சுருப்போம், ஏதாவது தண்ணி வரக்கூடிய ஒரு செயல் வந்து செஞ்சு வச்சுருப்போம். அது மூலியமாக வந்துட்டு மக்கள்கள் ஃபுல்லாக அதுலேருந்து தண்ணி எடுத்து பயன் பெறுவாங்க. அவங்களுக்கு தேவை ஏற்படும் போதெல்லாம் அதுலேருந்து தண்ணீர் எடுப்பாங்க. தண்ணீர் எடுக்க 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 நமக்கான நன்மைகள் வந்து சேர்ந்துக்கிட்டே போகும். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மரம், அதெல்லாம் ரொம்ப சாதாரணமான விஷயம். நம்மளை நினைக்க நம்ம நினைக்கிறப்போ அது ரொம்ப சாதாரணமான ஒரு விஷயம். ஒரு செடியை வைக்கிறோம், ஒரு மரமோ வைக்கிறோம், ஒரு பூ பூ செடியோ ஒரு மரமோ காய்கள் பழங்கள் காய்க்கக்கூடிய ஒரு மரமாக இருக்கட்டும், இல்லை வெறும் இலைகளை தரக்கூடிய மரமாக கூட இருக்கட்டும், அப்படிப்பட்ட மரங்கள் நம்ம நடும்போது அது மூலியமாகவும் பயன் பெறுவாங்க. காய்கள் பழங்கள் கொடுக்கக்கூடிய மரங்கள் நம்ம வச்சோன்னா அதுலேருந்து காய்களோ பழங்களோ பறித்து அவங்க சாப்பிட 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 அதுக்கான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். வெறும் இலைகள்ப்பா, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப மரம், ஒரு ஆலமரம், இந்த மாதிரி நம்ம வச்சா கூட அது மூலியமாக நன்மை கிடைக்கும். எப்படி வெயிலாக இருக்கக்கூடிய மக்கள்கள் வந்து அந்த மரத்துக்கு அடியில் வந்து இளைப்பாறுவாங்க. அந்த நிழல், நம்ம மரத்தை வச்சிருக்க வைக்கிறோம், அது மூலியமாக கிடைக்கக்கூடிய அந்த நிழல்கள் கூட நம்மளுக்கு வந்து நன்மைகளை வந்து சேர்த்து கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். அதனால் நம்ம இருக்கிற வரைக்கும் இதனால நன்மையா அப்படின்னு நம்ம அலட்சியமாக இருப்போம். இதெல்லாம் வச்சா நன்மையா, ஒரு மரம் வச்சா நன்மையா, ஒரு கிணறு தோண்டினா நன்மையா, ஒரு குழி வெட்டினா நன்மையா அப்படின்னு நினைப்போம். அப்படிலாம் கிடையாது. நம்ம செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுமே நன்மைகள் தான். அதில் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு தர்மம் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் நம்ம செஞ்சோன்னா அது நம்ம மறுமையில் இருக்கிற காலம் வரைக்குமே நம்மளுக்கு வந்துட்டு நன்மைகளாக குவிச்சு கொண்டே போயிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அந்த பாக்கியம் நம்ம எல்லாத்துக்கும் அல்லாஹ் தஆலா தரணும். அந்த பாக்கியம் நம்மளுக்கு த அந்த இடத்துல நம்ம செய்யக்கூடிய நிலமையில இருந்தோன்னா அதை நம்ம அசால்ட்டாக நினைக்காம காசு பணம் தான் நம்மளுக்கு அடுத்தவங்களுக்கு நம்ம தர்மம் செஞ்சால் அந்த இது நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு சதக்கா கொடுக்குறோம், ஒரு ஜக்காத் கொடுக்குறோம் அப்படின்னா அதுக்கெல்லாம் காசு தேவைப்படும், பணம் தேவைப்படும். அந்த வசதி நம்மக்கிட்ட இல்லை, அப்புறம் எப்படி நம்ம வந்து பின்னாடி மறுமையில் நம்ம நன்மைகளை சேர்க்கறது அப்படின்னு யோசிச்சா அது ஒன்றுமே கிடையாது. காசு பணம் இல்லைங்க, ஒரு விதையை வாங்குங்க, ஒரு மரம் நடுங்க, அது மூலியமாக மக்கள்கள் சாப்பிட்டு பயன் பெற்றாலே அதுவே போதும். இப்போ நம்ம வீட்டில் ஒரு மரம் இருக்குது, ஆனால் யாரும் பறிக்கக்கூடாது, நாங்கள் மட்டும்தான் சாப்பிடுவோம் அப்படின்னா அதுக்கு ஒன்றுமே கிடையாது. யாராவது கேட்டாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அதை கொடுங்க, மற்றவங்களுக்கும் கொடுங்க, அது அவங்களும் அதை வாங்கி சாப்பிட்டு பயன் பெறும்போது அதுக்கான நம்ம நன்மைகள் வந்துட்டு நம்மளுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நம்ம அனைவரும் சுவனத்திற்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.